பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவிதியை மாற்றக்கூடும் தைப்பூசம் வழிபாடு. இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசம் விரதம் இருக்கும் முறைகள், நாம் பெறப்போகும் பலன்கள் அனைத்தையும் பார்க்கலாம் வாங்க. முதன்முறையாக நம்ம Sri Naga Mari Family சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். எளிமையாக எப்படி தைப்பூசம் விரதம் மேற்கொள்வது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த வருடம் தைப்பூசம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தைப்பூச விரதம் வருகிறது. தைப்பூசம் என்பது முருகப்பெருமானின் முக்கியமான திருவிழாவாகும். இது தை மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் கூடிய பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தோட விரத முறைகளை பார்க்கலாம் வாங்க. தைப்பூச விரத முறைகள். முருகனுக்கு விரதம் இருக்கும் அன்பர்கள் கவனிக்க வேண்டியவை. அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீறு இட்டு மஞ்சள் நீர் கொண்டு வாசல் தெளித்து மாக்கோலமிட்டு முருகன் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்கள் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். முருகன் விக்கிரகமாக வைத்திருப்பவர்கள் பால், தயிர், பன்னீர் போன்ற மூன்று அபிஷேகங்கள் செய்யலாம். அல்லது உங்களால் முடிந்த அபிஷேகங்களை செய்யலாம். அபிஷேகம் முடிந்தவுடன் முருகப்பெருமானுக்கு உங்களுக்கு தெரிந்த அலங்காரம் செய்து முருகனுக்கு உகந்த அரளிப்பூ அல்லது வாசனை மலர்களை சாற்றி மண் விளக்கு அல்லது வீட்டில் உள்ள பித்தளை விளக்குல சுத்தமான பசும் நெய் இட்டு தீபம் ஏற்றுங்க. திருமணம் ஆகாதவங்க அவர்கள் கையால் தீபம் ஏற்றினா கூடிய விரைவில் திருமணம் கைகூடும். நெய் தீபம் ஏற்றிய பிறகு வீட்டில் அனைவரும் சேர்ந்து பூஜை செய்வது மிகவும் விசேஷம். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நைவேத்தியமான தேனும் தினைமாவும் வைப்பது மிகவும் விசேஷம். இல்லை என்றால் உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் செய்து முருகனுக்கு படைக்கலாம். நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியாதவர்கள் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்தாலே போதும், முருகன் அன்புடன் ஏற்றுக்கொள்வார். நெய்வேத்தியம் செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்ய முடியாதவர்கள் மனதார முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எனக்கு மந்திரம் எதுவும் தெரியாது, நாங்கள் எப்படி அர்ச்சனை செய்யறது, அதெல்லாம் வருத்தமே படாதீங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் மந்திரம் சொல்லுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மந்திரம் ஆட் பண்ணி வைக்கிறேன். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்தாலே மிகவும் சிறப்பு தான்.
கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ், வேல்மாறல் போன்ற பாடல்களை பாராயணம் செய்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்கள். சொல்ல முடியாதவர்கள் வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்கள், அதுவும் மிகவும் சிறப்புதான். நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் அல்லது ஒரு வேளை உணவு அல்லது மூன்று வேளைகளிலும் பால் மற்றும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் உங்கள் வீட்டின் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். தைப்பூச விரதத்தின் பலன்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த விரதத்தை கடைபிடித்தால் நினைத்தது நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை செய்தால் நற்குழந்தை பேறு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமண தடை நீங்கி நல்ல திருமண வரன் கிடைக்கும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். தீய சக்திகள் விலகும். கணவன் மனைவி இடையேயான ஒற்றுமை கூடும். முருகனின் அபிஷேக தரிசனம் சகல பாவங்களையும் தீர்க்கும். இந்த தைப்பூச நன்னாளில் விரதமிருந்து முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். இந்த வீடியோவில் தைப்பூசம் விரதம் இருப்பது எப்படி, விரதத்தின் பயன்கள் அனைத்தும் பார்த்தோம். இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய Sri Naga Mari Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் விரதமிருந்து பயன்பெறட்டும். மேலும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.